வணக்க வழிபாடுகளுடைய வகைகளை குறிப்பிடும்போது ஷேகுல் இஸ்லாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா கடைசியில் என்ன குறிப்பிடுறாங்க பாருங்க, குல்லுஹா லில்லாஹி தஆலா, எல்லாமே மிக உயர்ந்தவனாகிய அல்லாஹு தஆலாவுக்குத்தான் உரியது அப்படிங்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் எதுவும் வணங்கப்படக்கூடாது. வதலீலு கௌலுஹு தஆலா, அல்லாஹ்வுடைய சொல்லில் இதற்கு ஆதாரம் இருக்கின்றது. வஅன்னல் மசாஜித லில்லாஹி ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா. குல்லுஹா லில்லாஹி தஆலா, எல்லா இபாதத்துகளும் அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம்னு எழுதுனாங்கல்ல, அதுக்கான ஆதாரம் பாருங்க. இதே லில்லாஹிங்கிற வார்த்தையோடு இந்த ஆயத்தை மேற்கோள் காட்டுறாங்க. சூரத்துல் ஜின் 72வது சூரா 18வது ஆயா. அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், வஅன்னல் மசாஜித லில்லாஹ், மஸ்ஜிதுகள் அனைத்துமே அல்லாஹ்வுக்கு சொந்தமானவை. ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா, அவனுடன் வேறு எவரையும் அழைத்து நீங்கள் பிரார்த்தனை செய்யாதீர்கள். ஃபமன் ஸரஃப மின்ஹா ஷைஅன் லிகைரில்லாஹ் ஃபஹுவ முஷ்ரிகுன் காஃபிருன். யார் ஒருத்தர் இந்த வணக்க வகைகளை எல்லாம் இதுல ஏதாவது ஒன்றையேனும் அல்லாஹ் அல்லாதவருக்கு செய்கிறாரோ அவர் முஷ்ரிக், அல்லாஹ்வுக்கு இணை வைத்தவராக ஆவார். இன்னும் காஃபிர், அவர் அல்லாஹ்வை நிராகரித்தவர் ஆவார். அல்லாஹு தஆலா சொல்றார், வமன் யதுஉ மஅல்லாஹி இலாஹன் ஆஹர், யாராவது ஒருவர் அல்லாஹ்வுடன் வேறு இறைவனை இலாகாக ஆக்கி அவரை அழைக்கின்றாரோ பிரார்த்தனை செய்கின்றாரோ, லா புர்ஹான லஹு பிஹ், அதற்கு அவரிடம் எந்த ஆதாரம் இல்லாமல் இருந்தும் அதை செய்கிறார். ஆதாரம் இல்லை ஆனால் செய்கிறார். ஃபஇன்னமா ஹிசாபுஹு இன்த ரப்பிஹ், அவருடைய விசாரணை கணக்கு அவனுடைய இறைவனிடம் இருக்கின்றது. அல்லாஹ்விடம் நாளைக்கு விசாரணை இதுக்கு இருக்கிறது. இன்னஹு லா யுஃப்லிஹுல் காஃபிரூன், நிச்சயமாக இப்படிப்பட்ட காஃபிர்கள் ஒருபோதும் வெற்றி அடைய மாட்டார்கள், ஒருபோதும் இந்த நிராகரிப்பாளர்கள் வெற்றி அடைய மாட்டார்கள் என்று அல்லாஹ் இந்த ஆயத்தில் குறிப்பிடுறான். அப்போ இதை ஆதாரமாக வைத்து ஷேகுல் இஸ்லாம் முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா சொல்லுகிறாங்க, யார் ஒருத்தர் இந்த வணக்க வகைகளை அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு செய்கின்றாரோ அவர் முஷ்ரிக்காகவும் காஃபிராகவும் ஆகிவிடுவார். உசைமீன் ரஹிமஹுல்லா கீழே விளக்குகிறாங்க, கவனிங்க. மூல நூலாசிரியர், அதாவது சலாசத்துல் உசூலை எழுதி ஆசிரியர், பல வகையான வணக்கங்களை கூறிவிட்டு என்னென்ன சொன்னாங்க, அத்துஆ, இந்த மாதிரி வகைகளை சொன்னாங்களே இல்லையா, அந்த வகைகளை எல்லாம் சொல்லிட்டு அவற்றில் ஏதேனும் ஒன்றை அல்லாஹ் அல்லாதவருக்கு ஒருவர் செய்தால் அவர் காஃபிராகவும் முஷ்ரிக்காகவும் ஆகிவிடுவார் என்று கூறியதற்கு ஆதாரமாக சூரத்துல் ஜின்னுடைய ஆயத்தையும் சூரா அல் முஃமினூனுடைய ஆயத்தையும் மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க.
இந்த வசனங்கள் எந்த வகையில் ஆதாரமாக ஆகின்றன என்றால், முதல் ஆயா, அதாவது சூரத்துல் ஜின்ல வஅன்னல் மசாஜித லில்லா ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா என்று அல்லாஹ் சொல்றானே, மஸ்ஜிதுகள் அதாவது சுஜூது செய்யும் இடங்கள் அல்லது சுஜூது செய்யும் உறுப்புகள். ஏன்னா சுஜூது செய்வது தான் அங்க வணக்கமாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இடத்தை தான் மஸ்ஜித் என்று சொல்லப்படும். அன்னல் மசாஜித லில்லா அப்படின்னு சொல்லும்போது சுஜூது செய்யும் இடங்களையும் குறிக்கும், சுஜூது செய்யும் உறுப்புகளையும் குறிக்குங்கிறாங்க ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லா. தொடர்ந்து இதுக்கு பிறகு அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடன் வேறு யாரையும் அழைக்காதீர்கள் அப்படின்னு சொல்றான். அதாவது இது துஆவை குறிக்கும். அப்போ சஜிதா செய்வது அல்லாஹ்வுக்கு தான் செய்யணும், அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்கி பிரார்த்தனை செய்யக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அப்போ இது தெளிவா இந்த இபாதத்தை வேறு யாருக்காவது செய்தா ஒருவர் ஷிர்கு செய்கிறாருங்கிறதுக்கு ஆதாரமாகுது. ரெண்டாவது இன்னொரு ஆயா சூரத்துல் முஃமினுடைய ஆயத்துல அல்லாஹு தாலா யாராவது அல்லாஹ்வுடன் வேறு ஒருவரை வேறு கடவுளை அழைத்தால் அவர் காஃபிர் ஆவார்னு தெளிவாக வெளிப்படையாக சொல்லியிருக்கிறான். அவனிடம் எந்த ஆதாரமும் இல்லாமல் இருக்கும் நிலையில் என்று கூறியிருக்கிறது. பல்வேறு கடவுள்கள் இருப்பதற்கு எந்த சாத்தியம் இல்லைன்னு தெளிவாயிடுச்சு. அப்போ இபாதத்துகள் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சொந்தம், ஒரு காலம் மற்றது எதுக்கு செய்யக்கூடாது. ஏன்னா அவனுக்கு ஆதாரம் இல்லாமல் இருந்தும் கூட மற்றதெல்லாம் வணக்கத்திற்குரியது எப்படி ஆதாரமாக இருக்க முடியும்? எந்த ஆதாரம் இல்லை. என்ன மற்றதை வணங்கலாங்கிறதுக்கு ஆதாரம் இருக்குதா? இல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது ஒருத்தன் இந்த நிலையிலும் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து வணங்குறான்னா அவன் காஃபிராக ஆகிவிடுகிறான்.